இந்த ஒரு ஹேர் பேக்கை மட்டும் வாரத்தில் ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் தெரியும் உங்களுக்கு இருக்கிற முடி சம்மந்தமான ஒட்டு மொத்த பிரச்சனையும் பார்த்திங்கன்னா மொத்தமாக சரியாயிடும். பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு தருங்க. முடி நல்லா அடர்த்தியாக கருமையாக வளர செய்யுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஹேர் க்ரோத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி என்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹேருக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து இருக்கிற ஒரு ப்ராப்ளம்னா இந்த முடி உதிர்வு பிரச்சனை தாங்க. இது சின்னவங்களிருந்து பெரியவங்கள் வர வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. இதனால நம்ம அவ்வளோ வந்து ஃபீல் பண்ணுவோம். என்னடா கையில் நம்ம சீவும் போதே பார்த்திங்கன்னா இவ்வளோ முடி வந்து கொத்து கொத்தாக வந்து கொட்டுங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம வந்து மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். என்னடா பண்ணி வந்து இந்த முடி உதிர்வை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம், எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு டிப்ஸு தாங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்கு அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் நிறைந்ததாங்க. அதனால் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையானது தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ இலை தாங்க ஒரு 10 செம்பருத்தி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முடிக்கு அந்தளவுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. இதை நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணனால பார்த்தீங்கன்னா ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சாஃப்ட்னஸும் வந்து ஹேருக்கு கொடுக்குங்க. இன்னும் நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணனால வந்து எக்கச்சக்கமான ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த செம்பருத்தி இலையில இருக்குங்க. இதை யூஸ் பண்ணனால நல்லாவே வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்சி சாறு ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச செம்பருத்தி இலையை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே வந்து சேர்த்துக்க போகிறதில்ல. நம்ம வாஷ் பண்ணி வச்ச தண்ணி இந்த பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்து இருக்கும். அதை நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கையால் பிச்சு போடுறதை விட இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டால் ஈஸியாக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செம்பருத்தி பூ வந்து எடுத்திருக்கீங்க. இதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா வந்து சைனிங்காகவும் வச்சுக்க வந்து இது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதோட இந்த முனைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கட் பண்ணி இதோட இதில் மட்டும் இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து இதனால அழுக்கு பூச்சி அந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் மருதாணி இலை தாங்க எடுத்திருக்கேன். இந்த மருதாணி இலையுமே பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம ஹேரில் வந்து இந்த வெள்ளை முடியெலாம் இருக்கும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்கிறதுக்கு இந்த மருதாணி ஒன்றே போதுங்க. வெள்ளை முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கருப்பாக வந்து மாற்றுங்க. இது வந்து நல்லாவே குளிர்ச்சினால வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நரைமுடி பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணி தீர்த்து வைக்குங்க. எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மருதாணி வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால அந்த நரைமுடி காணாமல் போயிருங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருதாணியோட பங்கு வந்து இந்த நரைமுடியில் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ இதோடைய இலையை வந்து நம்ம உருகி ஒரு டைம் வாஷ் பண்ணி நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன் டைம் வந்து மருதாணி இலையை வாஷ் பண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து நல்லாவே புழிஞ்சு எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துக்கிற போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலையுமே வந்து நம்மளோட முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. டெய்லி வந்து நம்ம வெறும் வயிற்றுல வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தாங்க முடி நல்லாவே வளருங்க. நல்லா கருமையாக வந்து முடி வளர ஸ்டார்ட் ஆகுங்க. ஹேர் க்ரோத்துமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அதிகரிக்குங்க. இப்போ வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் கற்றாழை தாங்க எடுத்திருக்கேன். நேச்சுரலாக கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த கற்றாழை தாங்க. உங்ககிட்ட கற்றாழை வந்து கிடைக்கலனா இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கற்றாழை ஜெல்லாக வந்து கடையில் விற்கும், அதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கற்றாழை வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு வந்து அந்தளவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரில் வந்து இந்த டேண்ட்ரப்பு இருக்கும். அப்புறம் வந்து இந்த ஸ்பிளிட்டன்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, முடி நுனியில் வந்து ஒரு மாதிரி வந்து ரெண்டு ரெண்டாக பிளவுபட்டு இருக்கும், ஒரு மாதிரி ரொம்பவே ட்ரையாக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக வந்து சரி பண்ணுங்க இந்த கற்றாழை. ஹேர் க்ரோத்தை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த கற்றாழையுமே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இருக்கிற கசப்புத்தன்மை, பொடுகு, பேன் பிரச்சனையை வந்து சரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம முடி நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி இதோட ஜெல்லை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருந்தீங்கன்னா இதில் வந்து ஒரு லிக்யூடு மாதிரி வரும், எல்லோ கலரு. அதை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஆல்ரெடி வந்து அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க. அதை வந்து நம்ம ஒரு கொஞ்ச நேரம் வந்து கட் பண்ணி வச்சா அது வந்து அந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா வரும். அதை வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம தோலை வந்து நீக்கி எடுத்துக்கலாம். சைடு சைடு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இதோட ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரொம்பவே பிசு பிசு தன்மையாக இருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு 2-3 டைமாச்சும் வாஷ் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஜெல்லை வந்து நம்ம எடுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம 2 or 3 times வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கற்றாழை ஜெல் வந்து கிடச்சிருக்குங்க. நீங்கள் வந்து உங்களோட முடியோட லென்த்து பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குவான்டிட்டியை கொஞ்சம் வந்து அதிகப்படுத்திக்கலாம். நீங்கள் முடி லென்த்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இந்தளவு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்தாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். 4 சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஹேருக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி இல்லாத இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா முடி வளர செய்கிற ஒரு அற்புத தன்மை கொண்டதாங்க இந்த சின்ன வெங்காயம். சொட்டை தலையில் கூட பார்த்திங்கன்னா முடி வந்து காடு போல் வளர செய்யுங்க. அந்தளவு இதில் வந்து எஃபெக்ட்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து நம்ம தலையில் இருக்கிற பேன், பொடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி வெட்டு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரி செய்யுங்க. இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால இன்னுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை வந்து இப்போ இந்த வெங்காயத்தோட தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். தோல் உரித்து எடுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம் மிக்சி சாரில்.
முக்கியமான நோட்ஸ் ஒன்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே வந்து குளிர்ச்சி தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து குளிர்ச்சி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேணாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், குளிர்ச்சினாலே வந்து செட் ஆகாது. அவங்க வந்து இதை யூஸ் பண்ணுறதுனால இன்னுமே வந்து ப்ராப்ளம் தாங்க வரும். அதனால் வந்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காவுமே பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. டெய்லி நம்ம ஒரு நெல்லிக்காய் வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால வந்து நம்மளோட ரத்த அளவு வந்து அதிகரிக்குங்க. ஹேரு நெல்லிக்காய் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத்தும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இப்போ வந்து இந்த நெல்லிக்காய் ஒன் டைம் வாஷ் பண்ணி இதோட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேங்க. இதுவுமே வந்து டேண்ட்ரஃபு இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம இந்த லெமன் ஜூஸை வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ரைஸ் வாட்ரு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து இந்த அரிசி கழுவிய தண்ணீர், அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம் இந்த தண்ணி. இந்த தண்ணியிலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு தேவைப்படுற சத்து எல்லாமே இருக்குங்க. ஹேர் க்ரோத்துக்கு வந்து இந்த அரிசி தண்ணி வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக வளரணும்னா இந்த அரிசி கழுவிய தண்ணீர் போதுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணிக்கு பதிலாக வந்து இந்த அரிசி கழுவிய தண்ணீரை வந்து ஊற்றி தாங்க நம்ம வந்து இந்த ஹேர் பேக்கை வந்து அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இது அதனால தான் வந்து நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், தண்ணி எதுவுமே வந்து நீங்கள் சேர்த்துருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம கற்றாழை ஜெல் சேர்த்துருக்கோம், அதில் கொஞ்சம் வந்து அந்த லிக்யூடு இருக்கும். இப்போ தண்ணி தேவைப்படுற பட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி கழுவிய தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லாவே வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பெரிய மிக்சி சாறு யூஸ் பண்ணேன். அது வந்து கொஞ்சம் அரைபடுறதுக்கு வந்து சிரமமாக இருந்தது. ஏன்னா குவான்டிட்டி வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் தான், ரொம்ப கிடையாது. அதனால் வந்து நான் மிக்சி சாறு மாற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கும் அப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் மந்த்லி ஒரு 2 வைஸ் யூஸ் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு முடி நல்லாவே வந்து வளருங்க. காடு போல் முடியே வளரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணி நல்லா முடி வந்து வளர வச்சுருக்காங்க.
உங்கள் ஹேரை நல்லா பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து இந்த ஹேர் பேக்கை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஹேர் ஃபுல்லாமே கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்புறம் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க.